உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மே மாத பலன்கள். இந்த மே மாத பலன்கள் ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த பதிவுல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப மீன ராசியில செவ்வாய் இருக்கிறாங்க, புதன் இருக்கிறாங்க, இதோடு ராகு இருக்கிறாங்க. மேசத்துல சூரியன் இருக்கிறாங்க, ரிஷபத்துல சுக்கிரன் குரு இருக்கிறாங்க, ஏழாம் இடத்துல கன்னியில கேது இருக்கிறாங்க, கும்பத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக அடைவுகள் சாதகமா இல்லை பாதகமா அப்படின்னு கேட்க போனா, உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் ஆகப்பட்டது மே ஒன்னாம் தேதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து பயிற்சியாகி மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப இந்த மூன்றாம் இடத்துக்கு அந்த குரு வர்றதுனால உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், நீங்க போட்ட திட்டங்கள், இதுல எல்லாத்துக்குமே கடந்த காலத்துல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஸ்தம்பிச்சு போச்சு, பெண்டிங் ஆச்சு, நிறைய விஷயத்துல குளறுபடிகள் நடந்துச்சு. நம்ம நினைச்சது நினைச்ச மாதிரியாக நடக்கல. அப்ப எது எடுத்தாலுமே அறகுறையா தான் போயிட்டு இருக்குது. அப்ப அந்த அறகுறையாக போன விஷயங்கள் இப்ப இந்த மூன்றாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆவதால், அங்கே சுக்கிர பகவானும் ஆட்சியாக இருப்பதால் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த மூன்றாம் இடத்துல குரு இருந்து அந்த குரு பார்க்கக்கூடிய ஸ்தானம் எங்கேன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாங்க. அப்ப இதற்கு முன்னதாக அங்கே கேது பகவான் இருந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தடை, நீங்க எது நினைச்சாலும் சட்ட சிக்கலாக எல்லாம் முடிஞ்சிச்சு, எங்கே போனாலும் அது குழப்பமாகவே நடந்துச்சு. அப்ப வந்து நம்ம தொட்டது எல்லாமே கஷ்டத்தை கொடுத்துச்சு. அந்த ஏழாம் இடத்துல கேது இருந்து திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு பொண்ணு பார்த்தோம், மாப்பிள்ளை பார்த்தோம், பார்த்ததுல சிக்கல் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, கல்யாணம் வரைக்கும் வந்துச்சு, கல்யாண மண்டபத்துக்கே வந்துட்டோம், அங்கேயும் வந்து பிரச்சனை வந்து சிக்கல் வந்து குழப்பம் வந்து அது எல்லாமே தடுங்கலப்பட்டு தான் போச்சு, எதுவுமே நிறைவேறல. இது மாதிரி ஒரு சிலருக்கு நடந்திருக்குது.
அப்ப அந்த கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முறையில வாழ்வதற்கு விடல. கல்யாணமாகி வாழ்க்கை நடத்துறவங்களும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல திருப்தியோ நல்ல சந்தோஷமோ இல்லை. அப்படி இருந்தாலும் அவங்க உள் மனசுக்குள்ள ஒரு வேதனையோட, ஒரு வெயிட், ஒரு ஏதோ ஒரு மனசுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையோட தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க நல்ல திருப்தியாக வாழல. அப்ப கல்யாணமான தம்பதிகளுக்கும் பிரச்சனை, குழப்பங்கள், மன நிறைவில்லை, மன சந்தோஷம் இல்லை. அப்ப அந்த ஏழரை சனி இவங்களுக்கு இப்ப வந்து ஆரம்பம். இந்த ஏழரை சனியில கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படிங்கிற வேதனையும் ஒரு சிலருக்கு கொடுத்துச்சு. கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்குது. இந்த ஏழாம் இடத்துல இருந்து அந்த கேது பகவானும் அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுத்துச்சு. இப்படி எல்லாமே இருந்த உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை குரு பார்க்கிறார். மீனராசிக்காரங்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பார்க்கிறாரு. அப்ப அந்த கேது தோஷம் நிவர்த்தி ஆயிட்டாரு. அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இதற்கு மேல இந்த மே மாசத்துல நீங்கள் திருமண பேச்சு கண்டிப்பாக பேசலாம். அப்ப வந்து ஒருத்தருக்கு பொண்ணு பார்த்தோம், ஒருத்தருக்கு மாப்பிள்ளை பார்த்தோம், செட் ஆகல, செட் ஆகி பிரச்சனையோடு இருக்குது, அதே சமயத்துல கல்யாண மண்டபத்துக்கு வரைக்கும் வந்து பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னு இதற்கு முன்னாடி இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம், இதற்குண்டான வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்குது. அது போக இதற்கு முன்னாடி கல்யாணமாகி ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க வாழ்க்கை பிரிஞ்சு போச்சு, இல்ல வாழ்க்கையில கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தரை ஒருத்தர் இழந்துட்டாங்க, அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு மறுமணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, நினைக்காதவங்களுக்கும் இந்த பீரியட்ல நினைக்க தோன்றும். அதே சமயத்துல நம்மளுக்கு ஒரு மறுமணம், நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அந்த வாழ்க்கை உருவாகும். ஏழாம் இடத்தை தான் குரு பார்க்கிறாரு. ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தர ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த கலஸ்தரம் உருவாகும். அந்த மூன்றாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த கலஸ்தரத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப பயந்துக்க வேண்டாம். அதே சமயத்துல இப்ப உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறாரு, ராகு இருக்கிறாரு. இந்த செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து நீங்க ஒரு நல்ல விஷயத்த பேச போறீங்க, ஒரு முக்கியமான முடிவெடுக்க போறீங்க, ஒரு கல்யாணத்தை பத்தி பேச போறீங்க, ஒரு பிசினஸ்ல டெவலப் ஆகிறத பத்தி பேச போறீங்க, ஒருத்தருக்கு பஞ்சாயத்தே சொல்ல போறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த செவ்வாய் பகவான் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்ட உங்களுக்கு குழப்பத்தை உருவாக்கி கொடுத்துரும்.
அப்ப டோட்டலா வந்து நீங்க முக்கியமான விஷயங்களை நீங்க தலையீடு விடுவது வேண்டாம். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்க வேண்டாம். ஒருத்தருக்கு நியாயம் சொல்வதற்கு போவதை கட் பண்ணிக்கோங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ராசியிலையும் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த முன் கோபங்கள் ஜாஸ்தி வரும். அப்ப அந்த முன்னெச்சரிக்கைங்கிறது உங்களுக்கு இருக்காது. அப்ப அந்த ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால ராகு உங்களுடைய ராசியில் இருப்பது தோஷம். அப்ப அந்த தோஷமாகப்பட்ட செவ்வாயோடு சேர்ந்து செய்வதற்கு அந்த ராகு முயற்சி பண்ணும். அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கவனமாக ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப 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 நல்ல விஷயம். மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஏழரை சனி நடக்குது. அது போக உங்க ஜென்மத்திலேயே ராகு இருக்குது. அது போக அந்த ராகுவோடு செவ்வாய் சேர்ந்திருக்குது. இந்த மூன்று கிரகங்களுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு சரியில்லை. அப்ப அதனால நாம நாலு வார்த்தை பேசக்கூடிய இடத்துல ஒரு வார்த்தை தான் பேசணும். சில முக்கியமான முடிவுகளை நாம எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்க வந்து ஓரளவுக்கு சாந்தமாக பொறுமையாக நிதானமாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். இதற்கு முன்னாண்ட இந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், உங்களுக்கு பூர்வீகத்துல பிரச்சனைகள், தேவை இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, இல்லைன்னா நம்ம ஏதாவது சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்து வச்சிருக்கோம். அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க ரிலீஃப் ஆகணும். அந்த ரிலீஃப் ஆகிறதுக்கு அந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்ததுனால ஏதாவது ரூபத்துல ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து இந்த பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விரைய செலவுகள் கொடுக்கும். அப்ப அந்த விரைய செலவுகள் கொடுக்குது அப்படின்னா நம்ம வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கண்டிப்பாக அதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த விரைய செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாத்திக்கலாம். அப்ப நம்ம வீட்டை சுபகாரியங்கள் பண்றது, ஒரு கார் வாங்குறதோ ஒரு பைக் வாங்குறதோ, அதே சமயத்துல நம்ம கல்யாண செலவுகள் பண்றதோ, ஒரு காது குத்துறதோ, இது மாதிரி வந்து பார்க்க போனா சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியுமான புதன் பகவான் நீச்சமா இருக்கிறார் உங்க ராசியில. இது வந்து மே பத்தாம் தேதி வரைக்கும். அப்ப அந்த நீச்ச ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் அப்ப உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனையை கொடுப்பாரு, வண்டி வாகனத்துல பிரச்சனையை கொடுப்பாரு, விபத்துகளை கொடுப்பாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது மே பத்தாம் தேதி வரைக்கும். அப்ப அந்த மே பத்தாம் தேதி வரைக்குமே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்க போற இடம், வர வர்ற இடம், போற வழி, இந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது, அதே மாதிரி ரேஸ் பண்றது, இது எல்லாமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்.
ஆனா அதே சமயத்துல அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக பார்த்துடுறாரு. இதனால வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அப்ப நல்லதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், கெட்டதிலிருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்து நடந்துக்கிறது தான் நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்கள் ஏழரை சனியில இப்ப இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக இருங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு அந்த குரு பார்வை இருக்கிறதுனால எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் என்ன, அந்த தசையாப்பட்டது தோஷமா இல்ல தோஷம் இல்லையா, அந்த தசை நம்மளுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்தா நீங்க முடிவு பண்ணிக்கணும். கண்டிப்பாக உங்க ஜென்ம ஜாதகத்தை பாருங்க. இப்ப ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் நீங்க அடுத்தது என்ன நல்ல விஷயங்கள் நம்ம செய்ய போறோமோ அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.